இது நாடக மேடையா இல்லை வேற என்ன மேடா? ப்ரோ இப்படி வரக்கூடாது ப்ரோ.
வரல, நேரம் வரணும், இப்படி வரக்கூடாது.
நேரம்
உள்ள வர முடியலையா?
உள்ள வர முடியாதுன்னா ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கு. ஏன்னா அந்த பாட்டை பாடினவர் ஆரகுடி பாரதி கணேசன், கமுதி அருகாமல் உள்ள ஆரகுடி பாரதி கணேசன். அவர் எண்ணற்ற பாடல்கள் எழுதியிருக்கார். வரதட்சணை கேட்பவனெல்லாம் டீ சாப்பிடுங்க, ஆம்பளை இல்லை இதை உரம் கூட்டி கல்யாணத்துல அடிக்கிற கொள்ள கட்டிய மனைவி உனக்காகத்தானே விலை போகலாமா? காசுக்காக பெண்களை நீ விலை பேசலாமா? வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஊரம் கூட்டி கல்யாணத்துல அடிக்கிற கொள்ள. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 4 மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு, குடியால் இந்த நிலையாச்சு. நிறைய பாடல் எழுதினார். ஆனா அவர் இன்னும் குடியை விட்டு மீளவில்லை. பாத்தீங்களா? இசைஞானி இளையராஜாட்ட போய் வேலை பார்த்துருக்காரு. இசை இளையராஜா ஒரு வார்த்தை சொன்னதுக்கு போடா அப்படின்ட்டு வந்துட்டாராம். பாத்தீங்களா? இன்னைக்கு அவர் ஞானி எங்கே இருக்காரு, இவர் எங்கே இருக்காரு? ஒரே விஷயம், இந்த குடினால நம்மளுடைய வாழ்க்கை அப்படியே மாறிடும். நல்லா நினைச்சு பாருங்களேன். வேணா மதம் பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வேணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுமே. 10 வயசு புள்ள என் தங்க, என் ராசா, என் கையா.
ஏ தங்கம், ஏ ராசா, எங்கையா.
10 வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற புள்ள, சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தாயா, சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தாயா, பட்ட சாராய குடி போதைய தானே மறந்தாயா, பட்ட சாராய குடி போதைய தானே மறந்தாய். அதுக்கு வேணாம பழக்கம், வேணாம் உன்னை குடி பழக்கம், வேணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுமே.
ஓ ஆசை மனைவி புள்ள தெருவில் வாடுமே.
100 ரூபாய் இருந்தா என் தங்க, என் ராசா, என் சாமி.
100 ரூபாய் இருந்தா என் தங்கம், என் சாமி, என் ராஜா.
100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ 150 வச்சிருந்தா கோட்டு வாங்கு. நீ 150 வச்சிருந்தா கோட்டு வாங்கு. அதுக்கு வேணாம் மது பழக்கம், வேணாம் முன்ன குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடல வேகுமே. உன் ஆசை, உன் ஆசை மனைவி உள்ள உங்க அப்பேத்தான் உன்னை நம்பி இருக்கிற அந்த மனைவி உள்ள அந்த சொந்த பந்தம் அத்தனையும் இந்த பாழா போன இந்த குடியினால இன்னைக்கு தெருவில் வாடுமே.
மனைவி உள்ள சொந்த பந்தம் அத்தனையும் பாழா போன குடியினால தெருவில் வாழுமே.
இந்த பாட்டை கேட்டு ஒரு 4 பேர் திறந்தனாலும் இந்த ராவுத்தம்பட்டி கிராமத்துக்கு நான் வந்ததுக்கு ஒரு பெருமையாக நினைக்கிறேன். இது குடிக்காத ஆளுகளுக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கும், குடிச்ச ஆளு மண்டையை சொரிஞ்சிருப்பேன்.
என்ன பாட்டு பாடிக்கிட்டு
கட்டிங்க போட்டு வந்தோம், இவ வேற இறக்கி விட்டானே, நேரத்தில் எங்கே போகிறது? ஏன்னா உண்மையத்தையும் பேசுவேன். ஏன்னா உண்மையான நிலைமை அப்படி இருக்கு. டூ வீலர் பைக்கில் போகிறவங்க 2 பேர்த்துக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்கிறேன், நம்மால் 7 பேர்த்த ஏற்றிக்கிட்டு போகிறேன். சிறுநீர் கழிக்காதுன்னு ஒரு இடத்துல எழுதி போட்டிருப்பேன், அங்கேதான் 85 பேர் சடச்சடன்னு அடித்து அந்த செவரையே தள்ளி விட்டு வந்துடுவேன். நம்மால் எச்சு துப்பாதுன்னு சொன்னால் 2 லிட்டர் துப்பி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே ஊற்றி விட்டு வந்துடுவேன். எதை செய்யக்கூடாதுனோ அதை நீ செய்யற. இன்னைக்கெல்லாம் வளையங்குளம் கருப்புசாமி கோயிலுக்கு முன்னாடி ஒரு பெண்மணி விபத்து. நான் மதுரையிலேருந்து போனோம், நானும் என் டிரைவர் கருப்பையாக தான் தூக்கி விட்டோம். பொம்பளை அந்த அலுவாட்டுக்கு இடிச்சு விட்டு போயிட்டேன். இன்னைக்கு போக்குவரத்தெல்லாம் பார்த்து போங்க. இந்த உடம்புல எந்த இடம் அடிபட்டாலும் மருத்துவர்கள் காப்பாற்றிடுவாங்க. ஆனால் அந்த தலையில் அடிபட்டால் காப்பாற்ற முடியாதுங்க ஐயா. தலை கவசம் நம்ம சொல்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இதாக தெரியும், கடுப்பாக தான் தெரியும். போலீஸு அவதாரம் போடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அதுக்கு தான் இப்போ ஃபோன் வச்சுருக்கிய இல்லை, இங்கேருந்து அடித்து கேட்குறேன்.
எப்படி எப்படி
நத்தம் அந்த பாலத்துக்கு கீழே இங்கேருந்து உள்ள ஆள் அடித்து கேட்பாப்புல, ஏ அங்கே போலீஸ் நிற்கிதா?
எப்படி இவரு
உடனே அவன் 12 மணிக்கு நின்றாக மச்சான், இப்போ யாரும் இல்லையே. ஏ எஸ் அவர் நிற்கிறாப்லையா? அவர் இன்னைக்கு வரல மச்சான். யார் எவ்வளோ டீட்டெயிலாக இங்கே உட்காந்துருக்கேன் பாரு அவன். அவதாரம் போடுறதுக்கு நீங்கள் பெருசாக நினைக்கிறீங்க, ஆனால் அந்த 1000 ரூபாயை பெருசாக நினைக்கிறீங்க. உங்களை நம்பி இருக்க அந்த அத்தனை உயிர்களை நீங்கள் பெருசாக நினைக்கிறது. ரைட்டில் இண்டிகேட்டரை போட்டு லெஃப்டில் திருப்புற, பின்னாடி வரேன் டம்முன்னு முட்டி பாஞ்சு உருண்டு.
கேட்டா சண்டைக்கு வர்றான்.
அப்போ எல்லாம் இந்த ராவுத்தம்பட்டியில் நான் சொல்றது எங்கள் ஐயாக்க உள்ள காலத்துல எல்லாம் பயங்கர வீரமாக இருக்கு இந்த பகுதியெல்லாம். ஒருத்தர் வீட்டில் ஒரு ஆடு சவுண்டு கிடைச்சுன்னா அம்புட்டு பேர் எந்திரிப்பேன் லைட்டை போட்டுக்கிட்டு.
ம்.
டேய் அவன் என்னடா கருச்சாமி வீட்டில் ஆடு கத்துதுடா, எவன் வந்துட்டானா வேலு கம்போட அம்புட்டு பேர் ஓடியாடுவேன். எப்ப? அப்ப ஐயா காலத்துல.
அப்ப இப்ப
இப்ப எதிர்த்த வீட்டுக்காரனை வந்து நைட்டோட நைட்டா ஒருத்தன் தூக்கி போட்டு அடிக்கிறாங்க வை 10 பேர்.
ம்
பக்கத்து வீட்டுக்காரன் ஓடி போய் காப்பாற்ற மாட்டேன், சன்னலை திறந்து பார்ப்பேன், அடிக்கிறாங்களா?
வேற என்ன பண்றான்? ம்.
டி அரசு நாற்று பண்ணை உரிமையாளர் திருப்பதி ராஜா சின்ன முளையூர் அன்பு உள்ளம் சார்பாக 101 அம்பளி பழத்தை பெருமைப்படுத்திய அந்த உள்ளத்திற்கு நன்றி. உலகத்தில் சாதி மதம் அப்பாற்பட்டது அந்த தமிழினம் என்று சொன்னேன். ஏன் சொன்னேன்னா, உள்ளூரில் உனக்கு ஒரு விழுந்தாலும் உன் ஜாதி சனம் தூக்கும். ஆனால் அசலூரில் விழுந்தால் தூக்குறது சாதி சனம் அல்ல, உண்மையான பாசம் உள்ள தமிழினம். அதான் என் அன்பு உறவுகள்லாம் இங்கே இருக்காங்க. இவர்கள் வருங்காலத்தில் எத்தனையோ சாதிப்பாங்க, சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு கெட்ட பழத்தை விட ஒரு கெட்ட பழக்கம் தொடர வேண்டியிருக்கு. கணேஷ் புயலை விட கலைமானை தொடவனது. கணேஷ் புயலை விட்டவன் கலைமான் புயலை, கலைமானை விட்டவன் செய்தி பீடி, செய்தி பீடியை விட்டவன் மூக்குப்பொடி, மூக்குப்பொடியை விட்டவன் கட்டிங் கட்டிங் 1848.
ம்.
ஏதாவது ஒண்ணு, எந்த கெட்ட வழக்கமே அவருக்கு இல்லை என்று சொன்னால் அவன் லேடிஸ் விஷயத்திலே ரொம்ப ரோக்கராக இருப்பான், கெட்ட ரோக்கரா இருப்பேன். தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ புகழ் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு தாண்டி போனா ஒரு மேம்பாலம், அட இறங்கி போனா ரெண்டு பேக்கரியா, அட தாண்டி போனா ஒரு டோல்கட்டா, அட பக்கத்தில அந்த ராமேஸ்வரம் அவர் சொந்த ஊரு அந்த பேக்கரும்பா.
ராமநாடு தாண்டி போறோம், இறங்கி போறோம், தாண்டி போனோம், ராமேஸ்வரம் சொந்த ஊரு
அட தென்பாண்டி ராமேஸ்வரம்.
நம்ம தெய்வ புகழ் அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி கலாம் அவர்கள் அப்படி செய்தார்கள்.
அக்கினி சிறகடித்து அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தாரையா, பெரும் பாசமிகு நம்மள்கையா. அட தென்பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் பேய்கரும்பு கண்டெடுத்த தங்க மகன் அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் பேய்கரும்பு கண்டெடுத்த தங்க மகன் கலாம்.
பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா கலாம் அவர்கள் அப்படி இருந்தார்.
பள்ளி செல்லும் குழந்தைக்கெல்லாம் பெற்ற தாய் போலே திகழ்ந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவகான சொன்னாரையா. அட தென்பாண்டி மானாமதுரை பரமக்குடி சத்திரக்குடி அட ராமநாடு அங்க ராமேஸ்வரம் பேக்கரும்பு சொந்த ஊரா அப்துல் கலாம் பிறந்த ஊரா தென்பாண்டி ராமேஸ்வரம்
தென்பாண்டி பரமக்குடி ராமநாடு ராமேஸ்வரம் பேக்கரும்பு சொந்த ஊரா அப்துல் கலாம் பிறந்த ஊரா நம்ம தெய்வ புகழ் அப்துல் கலாம்.
விண்மீது அங்கே விண்மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ்ந்து வேண்டார்.
விண்மீது சிறகடித்தார், தமிழக மண் மீது புகழ் குவித்தார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். அட தென்பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் வேங்கரம்பு கண்டெடுத்த அப்துல் கலாம் அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம், அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம்.
தென்பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் கண்டெடுத்த அப்துல் கலாம் எங்கள் சலாம்.
இன்னும் சில ஊர்களில் சில ஆளுகளுக்கு அப்துல் கலாம் ஐயா தெரியவே தெரியல.
ஆ?
அப்துல் கலாம் அப்துல் கலாம் பாரு, ஒரு ஆள் படக்கம் நினச்சி கோதுமை தவிடு வியாபாரம் பார்ப்பாரு. என்னத்தை சொல்ல, அப்படி மனிதர்கள்லாம் இனி பிறப்பாங்கன்னா பிறக்க மாட்டாங்க. சாதித்து விட்டு சென்றார். அவர் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தார் இல்லையோ, ஒரு தமிழன் என்பது நம்ம எல்லாத்துக்கும் பெரிய ஒரு பெருமை. கிடைக்காது கிடைக்காது. எத்தனை பேர் நோட்டீஸை படிக்கணும்.
ஆமா. ஆ?
ஒத்தாங்கதையா எப்பனுக்கு உடங்கற படுக்க
டுன் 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 டுன்.
முன்னடி ஊத்து தண்ணி என் களிசேரி மந்தையில வத்தாம களிசேரி காளி முனியாவை வணங்கி திண்டுக்கல் நல்ல மாவட்டம் என் அத்த வட்டம் முளையூர் கிராமம் இராவுத்தம்பட்டி கிராமத்தில் அமைந்திருக்கும் இளங்குதிரை கிழக்க புறப்படுது. சாட்டையை எடுத்து இன்னைக்கு வீரமாக நீ புறப்படும் காலம். ஸ்ரீ ஐயனாரு சாமியை வணங்கி எப்பன்னைக்கு அனலும் பிறக்குதப்போ உன் பேரை சொன்ன உடம்பெல்லாம் புல்லரிக்கட்டா. கோச்சட முத்தையா உன்னை வணங்கி சின்ன கருப்பு சின்ன கருப்பு என் ஆண்டி சாமியை வணங்கி நாகருவான் பச்சை புள்ளருவான் ஸ்ரீ நாகமாயிய பரிவார தெய்வங்களை வணங்கி இன்னைக்கு கோச்சட முத்தையா பங்காளிகள் ஏராவுத்தம்பட்டி கிராமத்தார்கள் முளையூர் சின்ன முளையூர் கட்டப்புளிம்பட்டி ஊர் பொதுமக்கள் நடத்தக்கூடிய தமிழகத்திலேயே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு புதுக்கோட்டையிலிருந்து நல்ல நடிகர் வேண்டுமென்று சாத்தாம்பாடி ஆறுமுகம் என்னைய தூங்க விடாமல் என்னப்பு அப்புறம் வரேன் இருங்க இப்போ பற்றியும் சொன்னாங்க மேற்கொண்டு இழுத்து விட்டு போயிடாது. சாத்தாம்பாடி ஆறுமுகனை தூங்க விடாமல் நானும் புதுக்கோட்டை செயலாளர் சுப்பிரமணியை தூங்க விடாமல் போன் அடித்து ரசீது போட்டு பிறகு ஏதாவது ஒரு வண்டி வேணும் நாடக நடிகர் செல்வதற்காக அப்படி என்று எப்சியே போகாத ஒரு மகேந்திரா வேனை எடுத்து ரூட்டு தெரியாமல் 12 கிலோமீட்டர் சுற்றி திருப்பி 7 மணிக்கெல்லாம் நான் திண்டுக்கல் ரோட்டில் நின்று அங்கே வந்து ஒரு 4 பேர் தண்ணியை போட்டு என்னை சித்திரவதை செய்து பிறகு அங்கிருந்து இங்கே ஆட்டுக்கறி போடுவார்கள் என்று எண்ணி வந்து சாம்பாரையும் ரசத்தையும் டர்ரு புர்ரு என்று ஊற்றியதனால் கடுப்படைந்த ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி
ஒரு வண்டியை போய் ஏப்பா இதெல்லாம் போட்டிருக்கா?
இதெல்லாம் பொறுத்து கொண்டு இந்த ஊர் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று உள்ளே ஒரு மஞ்சள் பொழுப்பில் உட்கார்ந்து மையை போட்டு இந்த திரையை கட்டி மங்கு மங்குன்னு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒருத்தர் தவக்கூடிய நாடகமா போட்டிருக்கனே.
இதெல்லாம் போட்டிருக்கு.
யார் யாரு உத்தமனா அவனுக்கு தெரியும். தெரியுதா தெரியலையா?
ஆஹா, நல்லா தெரியுது, இப்ப நல்லா தெரியுதுப்பா.
நல்லா தெரியுமே. தமிழகத்திலே தலை சிறந்த புதுக்கோட்டை முத்தமிழ். தமிழ் என்பதே இனிது, அதில் முத்தமிழ் என்றால் அதனோடு இனிவது.
புதுகை முத்தமிழ் நடிகர் சங்க நடிகர்கள் பங்கு பெறும் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சனம் நடைபெறும். நடிபச வேந்தன், நடிபச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம், பாட்டுக்கென்றே பிறந்த ஒரு பைந்தமிழ் செல்வன், புதுக்கோட்டையை தாண்டி ஒரு 50 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த KPA Kalimuthu அவர்கள் இன்றைய தினம் 3:30 போல் வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயில் என்னும் இனிமையான கோகிலவாணி கொஞ்சம் மொழி பேச ரஞ்சிதம். எத்தனை வள்ளிகள் நாடக உலகத்தில் இருந்தாலும் ஒவ்வொரு வள்ளிக்கும் ஒரு தனி குரல் வளம் உண்டு, தனி பேச்சாற்றல் உண்டு, தனி ரசிகர் பட்டாளமே உண்டு. ஆனா வந்திருக்கு என் தங்கச்சிக்கு அதிக ரசிகர் உண்டு. பாட்டுக்கென்று பிறந்த பைந்தமிழ் செல்வி, கம்மங்காடு மண் கண்டெடுத்த ஏ அவ ஆத்தா அப்பன் பேரு இன்சிலியே ஏ ராசாத்தி அவர்கள் வள்ளியாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஒரு காலத்துல TR Mahalingam சினிமால பாடினார்.
ம்.
இந்த ஆளு எங்களை சித்திரவடத்து பாடுறார் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. உண்மையிலேயே
அவர் முத்தமிழ்நாடு சங்க தலைவர் தான்ப்பா முன்னாள்.
யாரு
அவரும் அம்மா
சட்டி எடுக்க காசு இல்லைன்றாப்புல
இவரை சொல்ல டிஆர்எம் வந்து நம்ம சங்க தலைவர் முன்னாள்
அவரா முத்தமிழ் புதுக்கோட்டை நாடக சங்க சடி தலைவராக இருந்திருக்கார். யாருன்னா திரைப்பட பாடகர் நடிகர் TR Mahalinga ஐயா.
டிஆர் மகாலிங்கம் ஐயா.
ஆனா இந்த மகாலிங்கம் புதுக்கோட்டை சங்கத்துக்கு செயற்குழு உறுப்பினர் இருக்காரு.
அதே சங்கத்தில் இருக்காப்புல.
இன்னும் பக்கத்துல ஒரு டீ கடை வச்சிருக்காப்புல. என்னது மூத்தரக்குடியா?
சேந்தாக்குடி ஏதோ கேட்டா சொல்கிறாப்புல சேந்தாக்குடின்ட்டு.
கரெக்டா சொல்றேன்.
ஆ
அந்த ஆள் உன்னை கூட்டு வந்தாப்புலையா வண்டியில? இல்லை இவ்வளவு பேரும் சொல்லாம கரெக்டா சொல்றீங்க. எங்களது புதுக்கோட்டையை சேர்ந்த TR Mahalingam அவர்கள் நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசைமுரசு, பாசத்துக்குரிய எங்க அண்ணே பாடுவாங்க, வாசிக்க தெரியாது, வாசிப்பாங்க, பாட தெரியாது. ஆனால் இந்த மகானுக்கு வாசிக்கவும் தெரியும், பாடவும் தெரியும். இன்னும் ஒரு அறிவு சிந்தனை பாருங்க, நல்ல நகைச்சுவை பேசக்கூடிய ஒரு மனிதர் எங்க அண்ணே. ஒரு கைதட்டலாம் ரத்னப்பா அண்ணே.
நன்றி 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 நன்றி.
புதுக்கோட்டை MK Rathnappa அவர்கள் ஆறுமுனிய பெண்பாடல்.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வணங்கும் குணமுடையோர் விவசாயி, விவசாயி, விவசாயி. என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உள்மதிப்பு வயல் நாட்டில். விவசாயி, விவசாயி, கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி, விவசாயி.
நன்றி நன்றி.